வணக்கம் குரு.
வணக்கம். வரையா? வா, இதுல வா.
ம்.
இப்ப நேரடியா பாத்துக்கிறேன், நீங்க பேசுங்க.
இல்லையா, நீ பேசுற பதிவாம நீ நேரடி எப்படி பாப்ப? இல்லை, நீ உட்கார்றியா இல்லாட்டா? ம்.
ப்ளூடூத்.
எடுத்துட்டா இப்ப நீ போகுமா? நான் எடுத்துட்டா போகுமா? அவங்க என் பொண்ணு பேசுறது கேக்குதா? இப்ப பேசுறது கேக்குதா? கேக்குதுங்களா? எப்படி கேட்காம இப்போ சவுண்டு வருது?
ஆ, சவுண்டு பேசுங்க.
இப்ப பேசுங்க. நான் பேசுறது கேக்குதா?
கொஞ்சமாக தான் கேட்குது, ஒரு 30%.
எதனால இப்படி குறையுது? இதனாலயா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா கேக்குதா?
ஆ, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
இதனால எப்படி கம்மி பண்ணுது? பரவாயில்ல, கேக்குதா கண்ணு?
நான் பேசுறது கேக்குது கேக்குது.
ஆ, தெளிவா இருக்கா? ஆ சரி, நீ சரி பேச தெளிவா இருக்கு.
ஆ,
ஏன் ஆ எப்பொருள் யார் யாரை கேட்பனும், யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண.
சரி. ஒரு
ஒரு இடத்துல உட்காரு கண்ணு.
அறிவு.
உட்காந்து 2 நிமிஷம் உட்காரு, அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் பேசலாம், அவ்வளோதான். எப்பொருள் எத்தன்மை ஆயினும் உங்க மூஞ்சி கொஞ்சம் கீழே இருக்குங்க. சண்முகம், பெங்களூர் சண்முகம்.
ம், இறக்கிட்டேங்க. ம்.
ஆ ஆ சரி. ஆ, பின்னாடி என்னமோ சத்தம் கேட்குது, பரவாயில்ல இருக்கட்டும். எப்போ இது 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 தட்டுறாங்க பின்னாண்ட.
எதுவும் இல்லை குருவே.
அது கம்பெனி அங்க தட்டுறாங்க.
அங்க தட்டுறது இங்க கேக்குதா?
ஆமாங்க.
அடங்க அக்கா மக்கா.
ம்.
இப்ப அவரு பக்கம் நீ பேசுறடா. அடங்கப்பா. ஆமா ஆமா, அந்த பற்றையில கட்டுறது எங்க அடிக்குது? ஆமா பற்றை. அது பற்றையில அது இருக்குது 10 மீட்டருக்கு அந்த பக்கம். அது அது இருக்குது.
ஆ.
அங்க தட்டுறது இங்க வருது, அங்க தட்டுறது. ம்.
என்ன பண்றது குருவே?
அந்த அளவுக்கு தெளிவா இருக்குது. இந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. அது பக்கத்தால ஒர்க் ஷாப் ஓடிட்டு இருக்குது.
தெரியாது.
அது நாங்க கட்டடத்து மேல இருக்கோம்.
சவுண்ட் அப்படியே எக் மாதிரி வருங்க அது சவுண்டு.
ஆமா ஆமா, நான் கட்டடத்து மேல இருக்கிறோம். நாங்க வந்து மாடியில, ரெண்டாவது மாடியில் இருக்கிறோம். அது அந்த பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
சரி, இருந்துட்டு போட்டோம். சரி. இப்போ அந்த எப்படி அந்த கிறுகிறுப்பு எப்படி இருக்கு? இன்னைக்கு என்ன போட்டீங்க?
இன்னைக்கு தண்ணியில் தாங்க குருவே.
ஆமா, நம்ம இவர் இருக்காரு இல்லையா, திருமாறன், அவர் பண்ணிட்டு இருக்காரு. வரேன். திருமாறன் வந்து மறுபடி காலையில பேசி போட்டேன், நேற்று பேசி போட்டேன். பாத்தீங்களா திருமாறன் பேசுறது? ம்.
அது வந்துச்சுங்க, பார்க்கலங்க.
பாத்துரு பார்த்து என்ன சொல்லி அது ஏற்க அவர் என்ன ஒரு 15 16 20 நிமிஷம் 30 நிமிஷம் பேசியிருக்கோம்.
பார்க்கறேங்க. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
அவரு மறுபடியும் என்ன என்ன இந்த அனுப்பிச்சா அதை பாத்திரணும்.
பேசிக்கிறீங்க.
அவங்க என்ன சொல்லியிருக்காரு, என்ன என்ன சொல்லி ஏங்க அது வந்து உங்களுக்கு சொல்ற ஆலோசனை அவருக்கு சொல்லியிருக்கும் பொழுது என்ன பண்ணியிருக்காருன்னு அதை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி விஷயம் புரிஞ்சிடுமே இல்லையா? நான் புதுசா என்ன சொல்ல போறேன்? இப்ப புதுசா நீங்க
சரிங்க, அது பார்த்துறேங்க. பார்த்துறேன் பார்த்துறேன்.
எப்பவுமே ஒரு அனுப்பிச்சா அது எதுக்கு அனுப்புறோம்னு கேட்டீங்கன்னா அது பாக்குறதுக்கு தான் அனுப்புறோம். என்னது?
அது பார்க்கறதுக்கு அனுப்புறீங்க. அது ஒரு கொஞ்சம் இடைவெளி வேறு வேலையில இருந்துட்டு அது மறந்துட்டேன் குருவே. வேற என்ன இல்லை குருவே.
அப்படின்னு என்ன ஆகுதுன்னா திருப்பி நான் வந்து அதெல்லாம் பேச வேண்டியது இருக்குது.
சரி குருவே, அதை பார்த்துக்கிறேன். அடுத்த டிராபிக் போகலாம் குருவே.
இப்ப அப்படித்தான் நீங்க வரணும். நீங்க அப்படித்தான் நீங்க ஒன்றும் தப்புங்க.
சரி குருவே, அதை பார்த்துக்கிறேன் குருவே.
எப்பவுமே அனுப்பிச்சோம்னா உங்களுக்கு மட்டுமா அனுப்புறோம், எல்லாத்துக்கும் அனுப்புறோம். அது வந்து எல்லாத்துக்கும் அனுப்புறப்ப அந்த பயிற்சியில் இருக்கிறவங்க ஏதாவது பார்ப்பாங்க. பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு இது அக்கறையே வராது. அக்கறையே 100க்கு 98 பேருக்கு அக்கறை வராது.
சரி குருவே.
இப்ப நம்ம குழுவிலேயே போட்டிருந்தா கூட ஏற்கனவே பழைய ஆளுகளை பார்ப்பாங்க. பார்க்க புதுசா வர்றவங்க, புதுசா சேர்றவங்க உங்களுக்கு கூடுதலா இருக்கும். என்ன எப்பா நான் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். சரிங்க, சரி சரி.
நம்ம வந்து இயற்கையில பசின்னு ஒண்ணு இருக்கு. பசி. என் பொண்ணுகிட்ட காலையில் கூட பேசினேன். இப்ப அவங்க வந்து அவங்க இதை வந்து ஒரு பிஹெச்டி பண்ணணும், ஒரு 10 வருஷம் ஆகும் பிஹெச்டி பண்ண போறாங்க, கல்லூரியில பேச போறாங்க. இராணுவத்துறை, நாளைக்கு எதிர்காலத்துல விண்வெளித்துறை. அவங்க அவங்க வந்து பிசிக்ஸ் படிக்கிறாங்க. பிசிக்ஸ் படிக்காம யாரும் விண்வெளித்துறைக்கு போக முடியாது. பிசிக்ஸ்ல வந்து நிறைய பிரிவு இருக்கு. பிசிக்ஸ்ல அதான் அட்வான்ஸ்டு சயின்ஸ்.
ம்.
முதல்ல அறிவியல் கண்டுபிடிப்பே பிசிக்ஸ் தான். அறிவியல் கண்டுபிடிப்பே
ம்.
இதுதான்.
பிசிக்ஸ்னா இயற்பியல், தமிழ்ல இயற்பியல் சொல்லுவான். இயற்கையில பார்த்தீங்கன்னா இயற்கை பிசிக்ஸ்னா இயற்கை சட்டங்களை புரிந்து கொள்ளுதல். இயற்கை சட்டங்களை
புரிந்து கொள்வது.
பிசிக்ஸ்னே அது ஏதோ என்ன இளவோ அது வாயில் இருந்துட்டு போட்டு, ஆனால் அது என்னவோ நமக்கு இங்கிலீஷ்காரன் பேர் வச்சது. ஆனால் பிசிக்ஸ் என்ன தெரியுமா அர்த்தம்? வேற ஒன்றும் கிடையாது, இயற்கை சட்டங்களை புரிந்து கொள்ளுதல். என்னது?
இயற்கை சட்டங்களை புரிந்து கொள்வது.
அது இதைத்தான் பிசிக்ஸுங்கிறான். இதைத்தான்
பிசிக்ஸ்.
வேற ஒரு என்ன பிசிக்ஸ் எனக்கு என்ன அர்த்தம்? இயல் இயற்பியல் என்ன தெளிவா இயற்பியல்னு சொன்னேன்னா முடிஞ்சு போச்சு.
இயற்பியல்.
எங்களுக்கு சொல்ற, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லு. இயற்கை சட்டங்களை
புரிந்து கொள்வது.
புரிந்து கொள்வதற்கானது.
ஆமா, இயற்கை சட்டம் என்ன, அது எப்படி நடந்துக்குது, இது எப்படி எப்படி உயிரினா எப்படி இருக்கும், அது ஜட பொருள் எப்படி இருக்கும், உயிர் பொருள் எப்படி இருக்கும், அணு பொருள் எப்படி இருக்கும், விண்வெளி எப்படி இருக்கும், இப்படி எல்லாத்தையும் இப்ப கண்ணுல பார்க்கறது, கண்ணுல பார்க்காததை பத்தி பேசுறது. கண்ணுல
சரி. பார்க்காதது.
பார்க்காததையும் பார்க்கிறதையும் பத்தி பேசுறது.
அது எப்படி வேலை செய்யுது, எந்த மாதிரி வேலை செய்யுது, எப்படி ரியாக்ட் பண்ணுது, மனுஷன் கூட எப்படி தொடர்பு இருக்குது, மனுஷன் ஆராய்ச்சி பண்ணா அது சரியா வருமா, அது மாதிரி நாம செய்யலாமா, இப்படி எல்லாம் இருக்குது. அப்படி கண்டுபிடிச்சாதான் இயற்பியல். அது அப்படிதான் பிசிக்ஸ்ன்னு பேரு. பிசிக்ஸ்னா வேற ஒண்ணும் கிடையாது. பிசிக்ஸ்னா சின்ன
வேற என்ன?
அணுவிலிருந்து பெரிய அண்டம் வரைக்கும் ஆராய்ச்சி பண்றதுதான்,
ம்.
வேற ஒண்ணும் கிடையாது. அது பிசிக்ஸ்னா ஒரு மந்திரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பிசிக்ஸ்னு ஒரு மந்திரம் கிந்திரம் ஒரு இதுவும் கிடையாது. சும்மா சாதாரணமா கண்ணுக்கு தெரிகிற பொருள், கண்ணுக்கு தெரியாத பொருள், பெரிய பொருள், இன்னும் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி அணு முதல் அண்ட வரைக்கும் ஆராய்ச்சி பண்றதா. அணு முதல் அண்ட வரைக்கும் அது உயிர் இருக்கலாம், உயிரற்றதா இருக்கலாம். எது உயிர் உள்ளது, உயிரற்றது, அது பூமியில என்னென்ன இருக்கு, விண்வெளியில என்ன இருக்கு, எல்லாம் ஒரே ஒரே வரையில சொன்னோம்னா அணு முதல் அண்டம் வரைக்கும், அணு முதல் அண்டம் வரைக்கும் படிக்கிறது தான் இயற்பியல், வேற ஒண்ணுமே கிடையாது.
அண்டம் வரை. சரிங்க.
அதுக்கு பேர் இங்கிலீஷ்ல பிசிக்ஸ்னு பேர் வச்சுட்டான். என்னது?
பிசிக்ஸ்.
நம்ம தலையில ஏதோ பிசிக்ஸ்னா என்ன, உங்க பிசிக்ஸ்னா ஒரு அளவும் இல்லை, அணுவுல இருந்து அந்த வரைக்கும் ஆராய்ச்சி பண்றதுதான். அப்ப நீங்க எதுல வர்றீங்க? நீங்க எதுல வர்றீங்க? கண்ணுல பார்க்கிற பொருளா வர்றீங்க. என்னது?
கண்ணில் பார்க்குற பொருளா வருகிறோம்.
சரி, கண்ணுல வெளி தோற்றத்தை தான் பார்க்க முடியும், உள் தோற்றத்தை பார்க்க முடியா?
பார்க்க முடியாது.
அங்கதான் நம்ம மாட்டிக்கிறோம். அதை பார்க்கறதுக்கெல்லாம் கருவி கண்டுபிடிச்சிட்டோம். இப்பெல்லாம் வந்து உள்ள என்ன நடக்குது, இதயம் எப்படி ஓடுது, மூளை எப்படி வேலை செய்யுது, ரத்தம் ஓடுதா இல்லையா, இப்படிங்கிறதெல்லாம் ஒரு கற்பனையான. அதுக்கெல்லாம் காந்த கருவி இருந்தா காந்தங்கள், காந்த கதிர்வீச்சு உள்ள விடுவாங்க. காந்த கதிர்வீச்சை உள்ள விடுகின்ற பொழுது அது ஒரு மாதிரி காட்டும். அது நம்ம கண்ணுல பார்க்க போட்டோ பாக்குற மாதிரிலாம் காட்டாது. என்னது? போட்டோ பாக்குறான் மூஞ்சி தெரியுற மாதிரிலாம் காட்டாது, அது வேற வடிவத்துல காட்டும். என்னது?
வேற வடிவத்தில் காட்டும்.
வேற ஒரு
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே அப்படியே அறுவை சிகிச்சை பண்ணி அப்படியே குடல் ரத்தம் தெரியுற மாதிரி தெரியாது. இந்த காந்த வடிவம் அது இமேஜ் மாதிரி காட்டாது, மேகமூட்டை மாதிரி காட்டாது. அதெல்லாம் அதை படிச்சாதான் அது புரியும். அதை படிச்சாதான்
அது புரியும்.
அதுக்கு பேர் எம்ஆர்ஐ ஸ்கேன்னு சொல்லுவாங்க. என்னது? எம்ஆர்ஐ ஸ்கேன்னு சொல்லுவாங்க.
MRS scan.
ஆமா, ஒரு ஸ்கேன் பண்றதுக்கே 5000 10,000 ஃபீஸ். அது வந்து அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் படிச்சவன் தான் அதை பத்தி சொல்ல முடியுமே தவிர, நான் பார்த்துட்டு மேகமாட்டம் தான் இருக்குன்னு சொல்லுவேன். என்ன மேகமாட்டம் இருக்கு? பச்சையா சிகப்பா கருப்பா? பச்சையா இருக்கும், அப்புறம் சில சிகப்பா இருக்கும், சில ஆரஞ்சா இருக்கும். அந்த நிறத்தை வச்சு என்னன்னு சொல்லுவானுங்க. புரியுதா? அப்ப ஆனா நாம இது என்ன பண்றோம் இப்ப பாருங்க, பசின்னு ஒண்ணு இருக்கு, வாய் ருசின்னு ஒண்ணு இருக்குது, உணவுப் பொருள் இருக்குது, வியாதி வேற, எல்லாம் தனித்தனியா வேலை செய்யுது. பசிக்கிற ஒரு உணர்வு இருக்கே, அது ஏதோ வாயில போடுறான், அது ருசியா இருக்குது, ருசிக்கு இன்னொன்னு திங்கிறான், அது வேறவா மாறுது.
ம்.
இப்படி பாத்தீங்கன்னா எல்லாம் குழப்பம், எல்லாமே
குழப்பம்.
குழப்பம்.
நான் பெரிய எல்லாம் குழப்பம். எங்க அம்மா செத்து போச்சு சாப்பிட்டேன், எனக்கு பசியா இருக்குது சாப்பிட்டேன், எங்க பாட்டி செத்து போச்சு சாப்பிட்டேன், எத்தனையோ காரம் இன்பமா இருக்கு இந்த கல்யாணம் சாப்பிட்டேன், கருமாதி சாப்பிட்டேன், இதெல்லாம் நீ சாப்பிட்டதெல்லாம் ரைட்டு. ஆனா வேலை என்னென்னமோ செய்யுது உள்ள போய்.
வேற எதை எதை செய்யுது.
இப்ப புரியுது?
ம்.
அப்ப இதெல்லாம் நியூட்ரல் பண்றது இப்ப எல்லாம் குழப்பம் தான். எதை தனித்தனியா பேசினா இப்ப என்னன்னா இதெல்லாம் சேர்த்து நியூட்ரல் எல்லாத்தையும் சமநிலைப்படுத்துறது. எல்லா பிரச்சனையும் பெரிய பிரச்சனைடா இது. முதல்ல நியூட்ரல் கண்டுபிடிக்கலாம். என்னது நியூட்ரல்?
ம்.
நியூட்ரலா மேலேயும் இல்லாம கீழேயும் இல்லாம கண்டுபிடிக்கிறது. மேலேயும் இல்ல நியூட்ரல் பண்ணிட்டோம்னா எல்லாம் பிரச்சனை சரியா போகுது. எல்லா பிரச்சனையும்
சரியா போடுது.
நீ விளக்கம் சொல்றியா? ஒவ்வொன்று பசிங்கிறது, பசி எப்ப இருக்குது? பல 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 கோடியான பசிக்கு வழி கண்டுபிடிக்க முடியல இது வரைக்கும். பசியெல்லாம் தீர்க்கவே முடியாது. பசியை வந்து அமைதிப்படுத்தலாம். அதற்கு தூய தண்ணீர் தான் பசி அமைதிப்படுத்தும். அதுவுமே சக்தியை புரிஞ்சுக்கணும். என்னது சக்தி எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம சக்தி வந்து குறையவே கூடாது. என்னது
நம்ம சக்தி குறையவே கூடாது.
சக்தியை குறையாம ஒரு வினாடி கூட குறையாம இருக்கிறதுக்கு அப்படி உணவுப் பொருள், அப்படி ஒரு உணவுப் பொருள் உலகத்துல கிடையவே கிடையாது.
ம்.
24 மணி நேரம் சக்தி கொடுக்கிற மாதிரி உணவுப் பொருள் உலகத்துல எங்கேயா இருக்கா? கிடையவே கிடையாது.
ம்.
என்னது
கிடையாது.
கிடையவே கிடையாது.
அப்படின்னா நமக்கு 24 மணி நேரம் சக்தி வேணும். எங்கிருந்து வரும் சொல்லுங்க?
ஆற்றலால், காற்றால வர வேண்டும்.
அப்புறம்
வெப்பத்தால வர வேண்டும்.
அருமை, அருமை, அருமை,
தண்ணியால வரும்.
அருமை. அப்புறம் அப்புறம் நீ என்ன சொல்ற?
காற்று, வெப்பம், தண்ணி.
கதிர்வீச்சுனால
அவங்க பிசிக்ஸ் படிக்கிறனால கதிர்வீச்சுங்கிறாங்க. என்னது
கதிர்வீச்சு.
அது? என்ன மாதிரி கதிர்வீச்சா இருக்கலாம்?
உடம்புக்கு எந்த விதமான தொந்தரவும் குடுக்காத மாரி இருக்கணும்.
சரி, கதிர்வீச்சு, கதிர்வீச்சு என்னென்ன வடிவத்துல விண்வெளியிலிருந்து வருது? கதிர்வீச்சு எங்கிருந்து வருது?
யூனிவர்ஸ்ல இருந்து, பிரபஞ்சத்துல இருந்து வருது.
அது சொல்லு, யூனிவர்ஸ் ஜாயின்னு வருது. சரி, எங்க இருந்து வருது, எதுல இருந்து கிளம்பலாம்?
நட்சத்திரம், நிலா,
இது வந்து
பாரு, அவர் சொல்றாரு பாரு, நட்சத்திரம் சொல்றாரு பாரு. அவர் உனக்கு முந்திட்டாரு. அவர் என்னது
நட்சத்திரம், நிலா, சூரியன், காற்று.
உனக்கு இருங்க இருங்க இரு இருங்க. நட்சத்திரம்னு போயிட்டீங்க, உனக்கு முன்னாடி அவர் போயிட்டாரு. நீ பிசிக்ஸ் படிக்கிற, யோசிக்கிறதுக்குள்ள அவர் சொல்லிட்டாரா இல்லையா? இதுதான் அறிவுங்கிறது போது, இதுதான் பயிற்சின்னு பேரு. நீ பிசிக்ஸ் படிச்சிருக்கிற, எங்கிருந்து ரேஸ் வருதுன்னு சொல்றதுக்குள்ள நட்சத்திரத்துக்கு போயிட்டாரு. அதுதான் உண்மை. சரி, நட்சத்திரம்
நீங்க சொன்னதுதான் குருவே. நீங்க சொன்னதுதான். அந்த காந்த அலையும் நீங்க சொன்னதுதான்.
அட ஏன் சரி, என் பொண்ணு வந்து 22 வருஷம் என்னை பார்த்துட்டு இருக்கிறாப்ல. என்னது
என்ன செய்யறது குருவே, அப்படித்தான் இருக்கலாம். கொஞ்சம் நெஞ்சம் ஒரு நாளைக்கு மறக்கலாம்.
22 வருஷமா இருக்கிறாங்க. இரவு டக்குன்னு ஸ்டார்ல இருந்து வருது, அல்ல பிளாக் ஹோல்ல இருந்து வருது, இப்படி படக்கன்னு அடிக்கணும். இப்போ நீ முந்திக்கிட்டே இல்ல,
இருக்கட்டும் குருவே. சாரி குருவே.
நீ தான் கரெக்டா சொல்ற, நீ தான்.
கரெக்டா சொல்லிடுங்க.
அதுக்காக தப்பு சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு விழிப்புணர்வா இருக்கணும்.
ம்.
என்னது
ம். தலை வினோத்துணர்வா இருக்கணும்.
விளையாட்டுங்களா? ஒரு பக்கமே பேசணும்னா என்ன சாதாரண விஷயமா?
ஆமாங்க, ஆமாங்க. சரி.
சரி, கதிர்வீச்சு எங்க இருந்து வரும்? சும்மா வருமா? கதிர்வீச்சு சும்மா வருமா? இந்த அண்டத்துல இருந்து கதிர்வீச்சு எங்க இருந்து?
வராதுங்க.
லைட் அடிக்கிறீங்க, லைட்டு பல்ப் எரியுது, அதுல இருந்து கதிர்வீச்சு வருதே இல்லையா?
ஆமாங்க.
இதே மாதிரி தான் இந்த கதிர்வீச்சு எங்க இருந்து வருதுன்னா கண்ணுக்கு தெரியாத மேட்டர்ல இருந்து வரும். கண்ணுக்கு தெரியிற மேட்டர், கண்ணுக்கு தெரியுது பூரா நட்சத்திரம் பளிச்சுன்னு மின்னுது பத்தியா?
ஆ.
அதுல கண்ணுக்கு தெரியும், கண்ணுக்கு
தெரியும்.
இன்னொன்னு இருக்கு, கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரம் இருக்கு. அது என்னய்யா கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரம் என்ன? கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரத்துக்கு என்ன பேரு? அது ஒரு நட்சத்திரம் தான், ஆனா அது வெளிச்சம் தெரியாது. என்னது
வெளிச்சம் தெரியாது.
அதுக்கு பேர் என்ன?
நிலாவா சார்?
கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரம்
நிலா.
வெளிச்சமே அது.
இருட்டு. இருட்டு. இருட்டு.
இருட்டுக்கு என்ன பேரு? அந்த பிசிக்ஸ்ல இருட்டா இருக்கிறதுக்கு என்ன பேரு?
Dark energy.
அதை சொல்லு பாருங்க. இன்னும் யோசிக்கிறாங்க அவங்க.
என்ன என்ன சொல்லுங்க?
டார்க் எனர்ஜி சொல்லு, சொல்லுங்க.
என்ன?
கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரம், அது பேரு பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க.
சரி குருவே. பிளாக் ஹோல்.
கருப்பு துளை, பிளாக் ஹோல்னா கருப்பு துளைன்னு அர்த்தம். என்னது?
கருப்பு துளி.
கருந்துளைன்னு சொல்லுவாங்க, பிளாக் ஹோல். அந்த பிளாக் ஹோல் ஒரு காந்தம், படுபயங்கரமானது, சூரியனையே முழுங்கிரும். என்னது?
சூரியனை முழுகிடும்.
அதுல இருந்து எனர்ஜி வருது. என்னது?
அதுல இருந்து எனர்ஜி வருகிறது.
இப்ப சொல்லி எதுல இருந்து எனர்ஜி வருது? அப்ப கண்ணுக்கு தெரியிற நட்சத்திரத்துல இருந்து எனர்ஜி வருது. அது நீ சொல்ற 7 ரே, அது கண்ணுக்கு சூரியன்ல இருந்து பாத்தீங்கன்னா 7 ரே வருது, காமா ரே வருது.
ம்.
காமா ரேல இருந்து ரேடியோ வரைக்கும், ரேடியோ ரே வரைக்கும் வரும். 7 ரே வரும், காமா ரே வரும், அப்புறம் இன்ஃப்ராரெட் வேற வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட அனுப்பிச்சிருக்க பாருங்க, 7 ரே பத்தி இன்னைக்கு ஒரு படம் அனுப்பிச்சிருந்த பாத்தியா இல்லையா?
ஏழு கதிர்வீச்சு அனுப்பிச்சிருக்கான். இன்னும் 7 கதிர்வீச்சை படம் எடுத்து அனுப்பிச்சிருக்கான். ஏற்கனவே நம்ம படிச்சதுதான். அதுல வந்து ஃபர்ஸ்ட் காமா ரே ஹை ஃப்ரீக்வன்சியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் ரேன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரே இருக்கும். அப்புறம் விசிபிள் ரே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இன்ஃப்ராரெட்.
இன்ஃப்ரா வரும். அதுக்கப்புறம் வந்து ரேடியோ ரே வரும். அப்புறம் மைக்ரோ ரே வரும். அப்புறம் ரேடியோ ரே வரும். இப்போ 7 ரே வருது. என்னது?
7 ரே.
7.
ஏழுமே இருட்டு நட்சத்திரம் வருது, கண்ணுக்கு தெரியுற வெளிச்சமான நட்சத்திரம் வருது. இதெல்லாம் மனிதனுக்கு என்ன ஆயிட்டு இருக்குது?
எனர்ஜியை கொடுக்குது.
உடம்புக்கு.
சரி, மனிதன் எப்ப வந்தான்? மனிதன் கடைசியா வந்திருக்கிறான் இந்த பூமிக்கு.
கடைசியாக வந்துக்கிறது.
மனுஷன் கடைசியா வந்திருக்கான். ஆனா மனுஷன் வர்றதுக்கு முன்னாடி எது வந்துருச்சு?
ஃபஸ்ட்டு இலை, செடி, கொடி, ஊர்வன,
அதுக்கு விண்வெளியில என்ன அதெல்லாம் பூமியில வந்துச்சு. அதெல்லாம் அதே செடி கொடியில மனுஷன்லாம் கரெக்டா சொல்லிட்டீங்க. விண்வெளியில என்னென்ன வந்துச்சு? விண்வெளியில நட்சத்திரங்கள் தான் வந்தது.
விண்வெளியில் நட்சத்திரங்கள், கோளுங்கள்
அதுல கோள்கள் நட்சத்திரம் வந்தது. அந்த கோள்கள் இருந்து சக்தி வந்துகிட்டே இருக்கு. அது தானாவே வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள யார் சக்தி யாரு கொடுக்குறாங்க? அதுல பெட்ரோலோ டீசலோ கிடையாது. அதெல்லாம் தானாவே உற்பத்தி பண்ணிட்டே இருக்கு. தானாவே
உற்பத்தி பண்ணி அதை செலுத்திட்டு இருக்குது.
பல கோடி ஆண்டா நீ பிறந்திருந்தாலும் சரி, பிறக்காட்டும் சரி, நாளைக்கு பிறக்கிற இதெல்லாம் விட்டுருங்க. இது பல கோடி ஆண்டு நடந்துட்டு இப்பதான் நாம புரிஞ்சுக்கிறோம், இதுல இருந்தெல்லாம் சக்தி வருது. அப்ப அது 24 மணி நேரம் வந்துகிட்டு இருக்குது. என்னது?
24 மணி நேரம் அதுக்கு டைமே இல்லை, அதே வேலையை அது செஞ்சுட்டு இருக்குது.
அதனாலதான் நீ உயிர் வாழ்கிறாய். நீ சாப்பிடுறது திங்கிறது பேடுறது உன்னை சாவடிக்கிறதுக்காக இயற்கை கண்டுபிடிச்சது. நீ திங்கிறது பூரா உன்னை சாவடிக்கிறதுக்காக. என்னது?
இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் என்னை சாகடிக்கிறதுக்காக.
இப்ப புரியுதா? ஏன்னா பசி என்பது வேற, வாய் ருசி என்பது வேற, திங்கிறது என்பது வேற, நோய் என்பது வேற. என்னது?
3 விதமாக இருக்குது.
4 விதமா. பசியை ஒண்ணு தனி, அப்புறம் ருசியை ஒண்ணு தனி, ருசிக்காக எதை வேணாலும் திங்கிறது ஒண்ணு தனி. ருசிக்கு எதை வேணாலும் திங்கலாம்ல?
ஆமாங்க குரு.
ருசியை போட்ட எதை வேணாலும் திங்கலாம். ஏன் ருசியை போட்ட
எதனாலும் சாப்பிடலாம். நாக்கு.
அப்புறம் நோய் எப்படி வரும்? நோய் வெவ்வேற வருது. நோய் கணை வேறு நோய் வருது, அதே திங்கிற கல்லீரல் நோய் வருது, ஒருத்தருக்கு பித்த நோய் வருது, ஒருத்தருக்கு நரம்பு நோய் வருது, ஒருத்தருக்கு சத நோய் வருது, ஒருத்தருக்கு தலைவலி வருது. என்னடா கருமாந்தரமா இருக்குது. அவனுக்கு நல்லா இருக்குதுங்கிறா, உனக்கு கெட்டு போச்சுங்கிறீங்க.
ம்.
உனக்கு நல்லா இருக்குதுங்கிறா, அவனுக்கு ஐயா எனக்கு சேரலைங்கிறான். என்னது?
ம்.
நீ போண்டா தின்னா நல்லா இருக்குங்கிற, அவனுக்கு போண்டா தின்னா வயிறு புடுங்குதுங்கிறான். அவனுக்கு மீனை தின்னா நல்லா இருக்குதுங்க, அவன் தின்னா ஐயோ எனக்கு வயிற்று வலிக்குது. என்னையா அது?
அதேதான் அவங்களுடைய வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறுபடுது. சாப்பிட்றது.
அதனால இப்ப நேத்து எங்கேயோ சாப்பிட்டு இருக்கிற எல்லாரும் எல்லாத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை? அது உனக்கு சேரல.
அப்ப நீ என்ன பண்ணணும்?
சரி.
எல்லாரும் தின்னா, அட எல்லாரும் தின்னா நீ ஏன் தின்ன? உனக்கு அடா எல்லாரும் தின்னாங்க வரல தப்பிச்சிட்டா, நீ ஏன் மாட்டிக்கிட்ட?
மாட்டிக்கணும். மாட்டிக்க நோட்டிக்கு தான் அனுபவிச்சேன்.
இப்படித்தான். அப்ப இதுக்கெல்லாம் காரணமே இப்ப என்ன நியூட்ரல் பண்ற, இதுக்கெல்லாம் பிரச்சனைக்கு என்னடா? சரி எல்லாம் கழுவி விடு. என்னது?
கழுவு.
கழுவுனா சரி, கழுவுறதுனால என்னதுன்னா நமக்கு சக்தி குறையாம இருக்கணும். என்னது?
சக்தி குறையாமல் இருக்கும்.
அப்ப சக்தி எங்க இருந்து வருது? இந்த நட்சத்திரத்துல இருந்து வருது. அப்பா இதுதான்ப்பா உண்மை. இந்த நட்சத்திரம் இருந்து வர வர காற்று மண்டலத்துக்கு வருது. காற்று அப்படியே காற்று மண்டலம், அப்படியே நட்சத்திரம் அங்கெல்லாம் காத்தே கிடையாது. நட்சத்திரத்துல எல்லாம்
காற்றே இல்லை.
ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள தான் நம்ம பூமியிலிருந்து தரைமேல இருந்து 6-5 கிலோமீட்டருக்கு மேல காத்தே இல்லை. 5 கிலோமீட்டர் அப்படி காத்து இருந்தாலும் குறைஞ்சுக்கிட்டே போயிடும். என்னது?
ஹைட்டு போக போக குறைஞ்சிட்டே இருக்கும்.
அப்படியே கண்ணு அப்படியே அணுவே இப்ப இங்க போய் நிறைய அணுக்கள் இருக்கும். இப்ப காத்துல பாத்தீங்கன்னா 78% நைட்ரஜன். அந்த அணுக்கள் மாதிரி 100 கிலோமீட்டர் கூட ஒண்ணும் இருக்காது. இங்க இந்த எனர்ஜி சரி இதெல்லாம் விட்டுருங்க. இது போக அந்த கதிர்வீச்சு தான் நம்ம மேல படுது. இப்ப நான் லைட்ல உட்காந்து பட்டு இருக்கேன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் முன்னாடி எனக்கு முன்னாடி வெளிச்சம் எரிஞ்சிட்டு இருக்குது. அதுல இருந்து நான் எனர்ஜி பார், வெளிச்சம் வெளிச்சம் தெரியுதா இல்லையா?
ம்.
அதுலயே எனக்கு லைட், எனக்கு எனர்ஜி வந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க. சரி.
இது ஒரு மாதிரி, இது ஒரு நட்சத்திரம்னு வச்சுக்கலாம். இது ஒரு சின்ன நட்சத்திரம், நம்ம மனுஷன் கண்டுபிடிச்ச ஒரு நட்சத்திரம். இதுலயும் எலக்ட்ரிசிட்டி இருக்கு. இதுலயே
எலக்ட்ரிசிட்டி இருக்குது.
அந்த எலக்ட்ரிசிட்டிலையும் 7 வகையான கதிர்வீச்சு இருக்கு. காமா ரே இருக்கு, இன்ஃப்ராரெட் இருக்கு, காமா ரே இருக்கு, இன்ஃப்ராரெட் ரெட் ரே இருக்கு, ரேடியோ ரே இருக்கு. இப்படி எக்ஸ்ரே எல்லாம் சேர்ந்ததுதான். நீங்க இதே வந்து நீங்க ஒரு முப்பட்ட கண்ணாடி இருக்கு இல்லையா, முப்பட்ட கண்ணாடி வச்சு அடிச்சோம்னா 7 வண்ணம் வரும். என்னது?
7 கலர் வருது. ஒரு லென்ஸை பிடிச்சிட்டு நம்ம ஒளி செலுத்தும் போது அது 7 கலராக மாறுது.
இது ஏழுமே, இந்த ஏழுமே தான் விண்வெளியிலிருந்து வருது.
படிக்கும்போது படி
இப்ப புரியுதா? படிக்கும்போது படிச்சுமே இல்லை, இதேதாம்மா. இந்த ரே வந்து இந்த 7 ரேவுமே எல்லா நட்சத்திரமும் அதனுடைய அதைத்தான் கண்டுபிடிச்சாங்க. ஓ இதான்டா இந்த ஏழுமே எனர்ஜி. அந்த 7 நேரமும் எனர்ஜி, 7 நேரமுமே
எனர்ஜி
எனர்ஜினா சக்தி, பூஸ்ட் மாதிரி.
சக்தி. ம்.
இப்ப நாம உடம்ப கழுவுறப்ப சக்தி எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா ஆகாயத்திலிருந்து வருது, விண்வெளியிலிருந்து வருது, கருப்பு நட்சத்திரத்திலிருந்து வருது. அது போக நைட்ரஜன்ல இருந்து எடுத்துக்குது. நைட்ரஜன்ல பட்டு கார்பனா மாறுது, நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, நைட்ரஜன் கார்பனா மாறும், நைட்ரஜன் புரோட்டீனாவும் மாறும். நைட்ரஜன் அந்த நைட்ரஜன் என்னவா மாறுதுன்னா கார்பன் 14 மாறுது.
ஒரே பொருள் 2 விதமா மாறுது.
கார்பன் 14.
அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஆசையின் காரணமாக ஏதோ தின்னுக்கிறோம். ஆசையின் காரணம் எல்லாரும் திங்கிறாங்க, நானும் திங்கிறேன். இளவாய் போச்சு சாப்பிடு, கர்மாதே போச்சு சாப்பிடு, கல்யாணமா சாப்பிடு, ஏதோ திங்கிறோம். ஆனா மாட்டிக்கிறது நாம. சக்தி வெளியிருந்து வர்றவன், நான் கூட காலையில டீ குடிச்சேன், அது குடிச்சேன், என்ன சிப்ஸ் சாப்பிட்டு அதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் வாய் கொழுப்புக்கு திங்கிறது இல்ல. அதை வந்து
வாய் கொழுப்பால்
ஆமா வாங்கிட்டு வந்துங்கன்னா திங்க வேண்டியதா. என்ன கடையில் விற்குது, நல்லா இருக்குது, ருசியா இருக்குது. அப்புறம் 100 ரூபா காலி. என்னது தின்னாச்சு, 100 ரூபா காலி.
சாப்பிட்டு அனுபவி, சாப்பிட்டு அனுபவி.
அப்ப இயற்கையா வர்ற சக்தியை மறந்துட்டு, இயற்கையா இருக்கிற சக்தியை மறந்துட்டு வாய் கொழுப்புக்கு ஆணவத்துல என்ன பண்ணிருக்கிறான் கடையில போய்.
100 ரூபாய் செலவு பண்ணிக்கிறோம்.
அப்ப அது ஊதாரித்தனமா இல்லையா?
சரி குரு.
இதுதான் பாடம். நான் செஞ்சாலும் ஊதாரித்தனம் தான், நீ செஞ்சாலும்.
ஊதாரித்தனம்.
எங்க வெளிச்சம் சும்மா கிடைக்குது. இப்ப வெளிச்சம் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட சூரியன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அங்க எவனாச்சும் விளக்கடிப்பானா?
சரி.
யாராவது விளக்கு பிடிச்சிட்டு போவாங்களா பட்ட பகல்ல?
இல்லை இல்லை, யாரும் பிடிக்க மாட்டாங்க.
ஆனா நாம புடிச்சிட்டு போறோம். எப்படின்னா சும்மா எனர்ஜி வருது, அது தெரியாம சோத்த திங்கிறது. சும்மா எனர்ஜி வருது, அதை திங்காம படத்து ஏதோ ஒண்ணு தின்னுகிட்டே இருக்கிறது. எனர்ஜி சும்மா வருது. இப்ப புரியுதா? என்ன புரிஞ்சுக்கிறதுன்னு முடிச்சுக்கலாம். என்ன புரிஞ்சுக்கிற இப்ப நீங்க சக்தி எங்க இப்ப எங்க இப்ப வந்து அவங்க நாளைக்கு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் உங்களுக்கு பத்தாது இல்லையா? பத்தாது.
சரிங்க குரு.
படிச்சுக்கிட்டே இருக்கணும். என்னது?
படிச்சுட்டே இருக்கணும்,
அது மட்டும் இல்ல, படிச்சா மட்டும் போதாது, என்ன மூளைக்கு வேலை கொடுத்து சிந்திக்க வைக்கணும். என்னது?
சிந்திக்க வைக்கணும்.
நீ மூளைக்கு கேள்வியே கேட்கலன்னு எப்படி சொல்லித்தரும்? நீ இப்ப நீங்களா புதுசா சிந்திக்க, இப்ப நீங்க சொல்றீங்களா இல்லையா, புதுசா சிந்தி சொல்லணும். அப்ப எங்க இருந்து சக்தி வந்தாகணும்? அது மட்டும் இல்ல, பூமி இருக்கு இல்லையா, பூமிக்கு கீழே பாத்தீங்கன்னா எரிமலை வேற இருக்கு. என்னது?
எரிமலை
அதுல இருந்து என்ன வருது? ஒரு 7000 டிகிரி 6000 டிகிரி கொதிச்சாவே அதுல இருந்து கதிர் ரே வந்துகிட்டே இருக்கும். கதிர்வீச்சு
வந்துட்டே இருக்கும்,
ஹீட் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்? கதிர்வீச்சு.
வேகமாகும்.
அது மட்டும் சூரியன்ல அப்படித்தான். சூரியன்ல பார்த்தா 10 லட்சம் கோடி டிகிரிங்கிறான். அப்படியே கடுமையான வெப்பம் வந்துகிட்டே இருக்கு. கடுமையான வெப்பம்.
வந்துட்டே இருக்குது.
இதெல்லாம் சேர்ந்தது நம்ம உடம்புக்கு சக்தியா மாறுது. இப்ப லேசா சொல்லணும்னா நைட்ரஜன் கார்பனா மாறுது, நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது. நைட்ரஜன் கார்பனா மாத்துறது யாரு? அந்த காஸ்மிக் ரே வந்து நைட்ரஜன் புரோட்டீனா மாத்துது. நைட்ரஜன் கார்பனா மாத்துது. நைட்ரஜனை
கார்பனா மாற்றுது.
சரி, நாம சுத்தப்படுத்துறப்ப என்ன, நைட்ரஜனை கார்பனா மாத்திருது.
கார்பன் வந்து
ஆனா நம்ம சுத்தப்படுத்துறப்ப அதே நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது.
அதைத்தான் இவர் என்ன சொல்றாரு, அஞ்சாம் பக்கம் நான் சொல்லி முடிக்க போறேன். அஞ்சாம் பக்கம் மணி நேரம் ஆச்சு, ஒரு நிமிஷம் தான் பேச போறோம், ஒரே நிமிஷம், சரியா?
ம். ம். சரி. ம்.
பாரு என்ன சொல்றாருன்னா, அண்டர் ஐடியல் கண்டிஷன் அஞ்சாம் பக்கத்துல, அஞ்சாம் பாடம், மன்னிக்க, அஞ்சாம் பாடம் விண்வெளியிலிருந்து சக்தி வருது.
ம். ம்.
இப்ப இவரும் விண்வெளி தான் சொல்றாரு, இவர் காஸ்மிக் தான் சொல்றாரு.
ம்.
இந்த காஸ்மிக் எனர்ஜிங்கிறது, காஸ்மிக் அப்படின்னாவே விண்வெளின்னு அர்த்தம். காஸ்மிக் எனர்ஜி விண்வெளியிலிருந்து வருது. அந்த விண்வெளி நட்சத்திரம்லாம் விட்டுருங்க. இப்ப கீழே என்ன சொல்றாருன்னா, நன்கு சுத்தமான உடலானது, என்ன சொல்றாரு, நன்கு சுத்தமான உடல், a pure body under ideal condition nitrogen is assimilate from air.
ம்.
இந்த நைட்ரஜன் வந்து சுத்தமான உடல். அந்த சுத்தமான உடல் எது? அதான் கேள்வி. என்னது?
சுத்தமான உடல் எது?
சுத்தமான உடல் என்பது இந்த உடம்பு சுத்தப்படுத்த கொழுப்புகள் இல்லாம, உண்மையா மாவு தின்னு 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 கொழுத்து போன உடம்பு இல்லாம கழுவி நடுநிலை பெற்ற உடலாக இருக்கணும். எத்தனை? நடுநிலை பெற்ற உடலாக இருக்கணும். அந்த நடுநிலை பெற்ற உடல் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உடம்பானது காத்தில் இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சி புரோட்டீனா மாத்துது அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அப்படின்னு
கண்டுபிடிக்கிறார்.
கண்டுபிடிச்சு புத்தகம் போட்டு போயாச்சு. இது எவனுமே படிக்கல, எவனுமே
படிக்கல.
ஜெர்மனுக்காரனும் படிக்கல, என்ற குழந்தையும் படிக்கல, நீங்களும் படிக்கல, இந்தியாவில யாரும் படிக்கல. இது வெங்கடேசன் ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சு எழுதுறாரு.
ம்.
இப்ப நமக்கு புத்தக ஆதாரம் வேணும். என்னது?
புத்தகம்.
அது யார் எழுதுனாரு, எவ்வாறு எழுதுனாங்க, எந்த நேரத்துல எழுதுனாங்க, எந்த காலத்துல எழுதுனாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். இதெல்லாம்
கண்டுபிடிக்கணும்.
எதுக்காக எழுதுனாங்க, என்னது
எதுக்காக எழுதுனாங்க?
இதெல்லாம், இதுதான் ஆர்குமெண்ட். அவர் கடுமையான நோயிலிருந்து நோய் என்பது ஒரு புடிமான முதல மாதிரி, தப்பிக்கவே முடியாது. நோய் வந்துட்டா தப்பிக்கவே முடியாது. நோய் வந்துட்டா
தப்பிக்க முடியாது.
முதல்ல கை மாட்டினதும் யானை கையில் மாட்டினதும் இரண்டும் ஒன்று தான்.
இப்ப புரியுதா? அப்ப அது நோயிலிருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் இறங்கணும். என்னது?
எதிரான நடவடிக்கை.
நீங்க ஒண்ணே வேண்டாம். இப்ப முதலையே புடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஒண்ணு புடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. முதலையை விட அதிகமான சக்தி வர யானை ஒரு மல்ல ஓங்கி அடிச்சதுன்னா அது அப்படியே தலை செதறி போகும். அதை விட அதிகமான சக்தி.
அது ஓப்பன்.
அப்ப முதலையை விட அதிக சக்தி முதலை புடிச்சிருச்சு, கரை மேல புடிச்சிருச்சு, அது மேல புடிச்சிருச்சு, துதிக்கை புடிச்சிருச்சு, தண்ணிக்குள்ள குடிக்க போகுது, அது தண்ணிக்குள்ள மறைஞ்சது, டக்குன்னு புடிச்சிருச்சு, யானை சுதாரிச்சிருச்சு, ஓ புடிச்சிருச்சு. அது என்ன பண்ணுதுன்னா துதிக்கையோட புடிச்சு வெளியே இழுக்குது. அது நேரா வெளியே வந்ததுக்கு அப்புறம் காலை வச்சு ஒரே மிதி, காலை வச்சு
ஒரு மாரி.
ம்.
மிதிச்சுன்னா வாயை பொளந்துதா. அதே அந்த மாதிரி. அப்ப வீக்னஸ் எங்க வருது? அப்ப தன் உடல் பலம் பயங்கர, அதாவது அந்த முதலையை விட படுபயங்கரமான உடல் வலு இருந்தங்காட்டி அப்படியே தர தரன்னு புடிச்சு அப்படியே இழுத்து அந்த வலியோட புடிச்சு இழுக்குது. அது துதிக்கை பிடிச்சிருச்சு. என்னது?
துளி துண்டிக்கை.
தும்பச்சாங்கையை பிடிச்சிருச்சு. இருந்தாலும் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு தர தரன்னு தரைக்கு கொண்டு வந்து காலை வச்சு மிதிச்சு கொள்ளுது. அதே மாதிரி நாம இந்த அதே மாதிரி நோயிலிருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு எதிரான பலமான சுத்தத்துக்கு போகணும்.
ம்.
அப்ப எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? முதல்ல ஒரு கொடுமையான நோய், முதல்ல வந்து ஒரு கொடுமையான நோயை உண்டாக்குது. அப்ப அதுக்கு எதிரான நடவடிக்கை வேணும்னா அதை புடிச்சு வெளியே இழுத்துட்டு வரணும், புடிச்சு அமுத்தணும். அதுக்கு ஒரே வழி சுத்தப்படுத்துதல் தான். ஒரே வழி. சரி, சுத்தப்படுத்துகின்ற பொழுது, சரி சுத்தப்படுத்துறீங்க, நல்லா போகுது.
சுத்தப்படுத்துறது தான்.
அப்ப எனர்ஜி எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, நைட்ரஜன் கார்பன் 14 மாறுது. கார்பன் 14 யார் மாத்துறாங்க? விண்வெளியிலிருந்து வரக்கிற காஸ்மிக் கதிர் மேல பட்டு அது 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 விண்வெளி தான் பண்ணுது, காஸ்மிக் ரே தான் பண்ணுது. இப்ப சுத்தமா இருக்கிறப்ப என்ன பண்றீங்க?
ம்.
இந்த உடம்பு என்ன பண்ணும்? இதே நைட்ரஜன் புரோட்டீனா மாத்திக்குது, அது நைட்ரஜனை கார்பனா மாத்துது. ரெண்டு வேலை நடக்குது. என்னது?
ரெண்டு வேலை நடக்குது.
ஒண்ணு ஆகாயம் உதவி செய்யுது, இன்னும் உடம்பு உனக்கு உதவி செய்யுது. இப்ப ரெண்டையும் சொல்லி புரியுங்க. நீ சொல்லு கண்ணு. ஆகாயம் உங்களுக்கு உதவி செய்யுது, உன் உடம்பு,
உதவி.
உதவி பண்ணுது,
இந்த ரெண்டையும் சேர்ந்து 24 மணி நேரம் உனக்கு என்ன கொடுக்குது?
எனர்ஜியை கொடுக்குது.
சக்தி எனர்ஜி குடுத்துட்டே இருக்கு.
நீங்க சொல்லுங்க. நீ சொல்லுங்க கண்ணு. இப்ப 24 மணி நேரம் சக்தி எங்க இருந்து வருது சொல்லு?
24 மணி நேரம் சக்தி ஆகாயத்திலிருந்து நம்ம உடம்புக்குள்ள இருந்துமே உற்பத்தி ஆகுது.
ம். ஆகாயத்திலிருந்து வர்றது என்ன சக்தின்னு சொல்றீங்க? காஸ்மிக் ரே.
காஸ்மிக்
அந்த காஸ்மிக் ரே எது மேல படுது? நைட்ரஜன் மேல படுது.
ம். பட்டு
நைட்ரஜனை அது என்னவா மாறுது? என்னவா மாறுது?
ம். கார்பனாக மாறுது.
கார்பனா மாறி. அது முடிஞ்சுதா? இந்த உடம்பு சுத்தமானதுக்கு அப்புறம் நைட்ரஜன் என்னவா மாத்துது?
புரோட்டீனா மாறி உடம்புக்குள்ள ஒரு
இது ஒரு வினாடி கூட தாமதிக்குது இல்ல, ஒரு வினாடி கூட.
தாமதிக்குது இல்லை,
தாமதம்
அப்ப எனர்ஜி குறையுமா குறையாதா? எனர்ஜி
புரியாது.
எப்பவுமே குறையாது.
இத புரிஞ்சுட்டா சரி, மீண்டும் சந்திப்போம். சரியா? நன்றி.
சரி குரு, ஒரு டவுட்டு. நீங்கள் பேச சிந்ததை நான் பேசலாமா? இதெல்லாம் செப்பரேட்டாக பேசட்டுங்களா?
அது தனியா பேசுங்க.
சரி, ஓகே குரு.